ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள நிறைய பேருக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது, கருத்து மோதல்கள் வருது. அதுக்கான காரணம் என்ன? என்னதான் இந்த ஒய்ஃப் வந்து நல்லாவே ஹஸ்பண்ட் கவனிச்சுக்கிட்டாலும், பயங்கர அஃபெக்ஷனேட்டிவா இருந்தாலும், ஹஸ்பண்ட் வந்து நான் தான் டாமினேட்டிங், நான் தான் இந்த வீட்டுல டிக்டேட்டர் அப்படின்னு காமிக்கிறதுக்காகவே ஆணுக்கு பெண்ணுக்கு வந்து வலியை மட்டும்தான் கொடுக்க தெரியும், கஷ்டத்தை மட்டும்தான் கொடுக்க தெரியும். இன்னொன்னு, ஸ்கூலுக்கு போகணும், வரணும், படிக்கணும், நல்ல மார்க் எடுக்கணும், நல்ல எல்லார்கிட்டயும் பேரண்ட்ஸ் ப்ரௌடா சொல்லிக்கிற மாதிரி ஒரு குழந்தையா தான் இருக்கணும். இன்னொன்னு ரொம்ப நெறிமுறையோட ஒழுக்கமான ஒரு பெண் குழந்தையா இருக்கணும். இந்த பக்கம் ஆண் எப்படி வளர்க்கப்படுறான்னா, சின்ன வயசுல இருந்து அவனோட எமோஷன்ஸ் எல்லாம் சப்ரஸ் பண்ணி சப்ரஸ் பண்ணி தான். ஏன்னா ஆணுக்கு ஏதோ ஒரு விஷயத்துல கோபம் இல்ல ஏதோ ஒரு விஷயத்துல அழுக வருது அப்படின்னா, ஓ ஆம்பளை பையன் எல்லாம் அழுகக்கூடாது, ஆண் பிள்ளையான்னு என்ன ஆண் ஜான் பிள்ளையானாலும் ஆண் பிள்ளை, இப்படி எல்லாம் சொல்லிதான் ஆணையும் வளர்த்துறாங்க. நான் என்னோட பேஷனை கெரியரா வாழணும் அப்படின்னு சொன்னா அவனுடைய சூழ்நிலை, சந்தர்ப்பம், அவன் சம்பாரிச்சே ஆக வேண்டிய கட்டாயத்துல இருக்கனால அந்த வருமானத்தை கட் பண்ணிட்டு அவனோட பேஷனை அவனால ஸ்டார்ட் பண்ண முடியறதே இல்லை. ஆண் வந்து அவனோட எதிர்பார்ப்பு பூரா இந்த பெண்ணு கிட்ட நிறைவேறும்னு நினைக்கிறான். இந்த பெண் வந்து அவளோட எதிர்பார்ப்பு பூரா இந்த ஆண் கிட்ட நிறைவேறும்னு நினைக்கிறா. சோ இதுக்கான சொல்யூஷன் என்ன? இதுதான் சண்டை வர்றதுக்கான ரீசன். வணக்கம், Lanka4 YouTube channel நேயர்களுக்கு doctor K Aishwarya, by basic ஒரு டென்டிஸ்ட். என்னோட லைஃப்ல சந்திச்ச நிறைய லைஃப் சேலஞ்சஸ்னால பீஸ் ஆஃப் மைண்டுக்காக ஸ்பிரிச்சுவல் ரூட்டுக்குள்ள வந்தேன். ஸோ நான் இப்போ ஒரு ஸ்பிரிச்சுவல் கோச். ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா சொல்லணும்னா நான் ஒரு ட்வின் ஃபிளேம் கோச். ஸோ இனிமே Lanka4 சேனல்ல என்னோட வீடியோஸும் வரும். ஸோ என்னோட வீடியோஸை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பேச போற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. வீடியோவோட டாபிக் என்ன அப்படின்னு சொன்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள நிறைய பேருக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது, கருத்து மோதல்கள் வருது, சண்டை வருது. ஸோ அதுக்கான காரணம் என்ன, அதை எப்படி ரிசால்வ் பண்ணலாம்? ஆக்சுவலா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள சண்டை வர்றதுக்கான காரணம் என்ன, மெயின் ரீசன் என்ன அப்படின்னு சொன்னா, அவங்கவுங்க மனசுக்குள்ள இருக்கிற எதிர்பார்ப்பு, அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறாத ஒரு வெற்றிடம், அந்த வெற்றிடத்தினால உருவாகக்கூடிய ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன், கோபம், சலிப்பு, இதெல்லாம் தான் காரணம். சோ எப்படி அந்த அந்த எதிர்பார்ப்பு அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, அது ஏன் நிறைவேற மாட்டேங்குது, அந்த எதிர்பார்ப்புங்கிறது என்ன மாதிரி இருக்கு அப்படிங்கிறது தான் ஆக்சுவல் ரூட் காஸ். நம்ம சின்ன வயசுல இருந்து நம்ம அம்மா அப்பா வீட்டுல வளர்றோம் இல்லையா? அம்மா அப்பா வீட்டுல வளரும் போதே நம்ம எதை ஃபேஸ் பண்ணி எதை பார்த்து விட்னஸ் பண்ணி வளர்றோம் அப்படின்னு சொன்னா, பொதுவாவே நம்ம சமூக அமைப்புல எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, குடும்ப தலைவர் அப்பா, குடும்ப தலைவி அம்மா, தலைவர் தான் எல்லா டெசிஷன்ஸும் எடுப்பாங்க.
அவர் எடுத்த டெசிஷன்ஸை செயலாக்கம் பண்ற ஒரு பர்சனா தான் தலைவி இருப்பாங்க. ஓகேயா? சோ அப்போ ஹஸ்பண்ட் வந்து எவ்வளோ இதுக்கு இடையில ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் டெய்லி பேசிஸ்ல ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப டாமினேட்டிங் கேரக்டரா இருப்பாரு. ஹஸ்பண்ட் வந்து எப்பவுமே அந்த ஒய்ஃப எப்படி சொல்றது, டிபெண்டா தான் வச்சிருப்பாரு. ஹஸ்பண்ட் டிக்டேட்டரா தான் இருப்பாரு. சோ ஒய்ஃப் வந்து என்ன எவ்வளவு சம்பாரிச்சாலும், இப்போ வேலைக்கு போற ஒய்ஃபாவே இருந்தாலும் பேங்க் பாஸ்புக்ல இருந்து எல்லாமே ஹஸ்பண்ட் கிட்ட தான் இருக்கும். Still she'll be a dependent, she'll be made as a dependent தான். சோ அதே மாதிரி ஹஸ்பண்ட் வந்து என்னதான் இந்த ஒய்ஃப் வந்து நல்லாவே ஹஸ்பண்ட் கவனிச்சுக்கிட்டாலும், பயங்கர அஃபெக்ஷனேட்டிவா இருந்தாலும், ஹஸ்பண்ட் வந்து நான் தான் டாமினேட்டிங், நான் தான் இந்த வீட்டுல டிக்டேட்டர் அப்படின்னு காமிக்கிறதுக்காகவே நிறைய நார்சிஸ்டிக் ட்ரைட்ஸ், அபியூசிவ் ட்ரைட்ஸ் இதெல்லாம் வந்து அந்த குடும்ப தலைவி கிட்ட, அம்மா கிட்ட பிரயோகம் பண்றாரு. இதை பார்த்து பார்த்து வளர்ந்த பிள்ளைகள் தான் நம்ம எல்லாருமே. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இதுதான் வந்து என்ன சொல்லுவோம்னா father wounds and mother wounds அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஃபாதர் வூண்ட்ஸ் அண்ட் மதர் வூண்ட்ஸ்னால என்ன ஆகுதுன்னா, ஒரு பெண் வந்து எப்படி இருக்கா அப்படின்னு சொன்னா, ஒரு பெண்ணா பிறந்தாலே நம்ம விக்டிமைஸ் தான் பண்ணப்படுவோம், ஒரு பெண்ணா பிறந்தனாலேயே நம்மள இவ்வளவு கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பெண்மையை பத்தி ரணமாதான் பதிவு பண்ணி வச்சிருப்பான். ஃபெமினைன் ட்ராமான்னு சொல்லுவோம். இது சின்ன வயசுல இருந்தே விட்னஸ் பண்ணி விட்னஸ் பண்ணி அவங்களுக்கும் அது நடக்கிறதுனால சின்ன வயசுல இருந்தே அந்த பெண் மேலையும் நிறைய சோசியல் கண்டிஷனிங்ஸ் இருக்குல்ல, இப்படிதான் நிக்கணும், இப்படிதான் நடக்கணும், இப்படிதான் ஒவ்வொரு வேலையும் செய்யறதுக்கும் ரூல்ஸ் இருக்கு பெண்ணுக்கு. சோ இதெல்லாம் அவளோட இஷ்டத்துக்கு அவ நடக்க முடியலையேங்கிறத பாதிக்குது சின்ன வயசுல இருந்து. So it is called inner child trauma. Okay, இன்னொன்னு என்னன்னா, ஆணை பத்தின பிரதிபிம்பம் பெண் மனசுக்குள்ள எப்படி இருக்குன்னா, ஆணுக்கு பெண்ணுக்கு வந்து வலியை மட்டும்தான் கொடுக்க தெரியும், கஷ்டத்தை மட்டும்தான் கொடுக்க தெரியும், ஆணால பெண்ணை அழ வைக்க மட்டும்தான் முடியும் அப்படிங்கிற ரணமான பிரதிபிம்பம் தான் இருக்கு. இது இன்னர் மாஸ்குலைன் ட்ராமா அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, அதே மாதிரி இன்னொன்னு என்னன்னா, பெண்ணு சின்ன வயசுல இருந்து வளர்ப்பு முறையில என்ன இருக்குன்னா, அவளோட இஷ்டத்தை கூட அம்மா அப்பா வீட்டுல பேசுறதுக்கான ஸ்பேஸ் கொடுக்கறது இல்ல. அவங்க எப்படி சொல்றாங்களோ அந்த அந்த மாதிரி வீடு வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட். இன்னொன்னு, ஸ்கூலுக்கு போகணும், வரணும், படிக்கணும், நல்ல மார்க் எடுக்கணும், நல்ல எல்லார்கிட்டயும் பேரண்ட்ஸ் ப்ரௌடா சொல்லிக்கிற மாதிரி ஒரு குழந்தையா தான் இருக்கணும். இன்னொன்னு, ரொம்ப நெறிமுறையோட ஒழுக்கமான ஒரு பெண் குழந்தையா இருக்கணும். இதை தாண்டி ஒரு லவ்னு பேசுறோம், இல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்னு பேசுறோம், ஆண் நண்பர்களை வீட்டுக்கு கூட்டிட்டு வரோம், இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு திங்காவே பார்க்கப்பட்டுச்சு அந்த காலத்துல. சோ இந்த மாதிரிதான் பெண் பிள்ளை வளர்க்கப்பட்டா. சோ தன்னுடைய கற்பனை என்ன, தன்னுடைய ஆசை என்ன, கனவு என்ன, இது எதுவுமே பேசுறதுக்கான ஸ்பேஸ் இல்ல. சோ அவளுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் கூட வெளிப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில தான் பெண் வளர்ந்து வர்றான். இந்த பக்கம் ஆண் எப்படி வளர்க்கப்படுறான்னா, சின்ன வயசுல இருந்து அவனோட எமோஷன்ஸ் எல்லாம் சப்ரஸ் பண்ணி சப்ரஸ் பண்ணி தான். ஏன்னா ஆணுக்கு ஏதோ ஒரு விஷயத்துல கோபம் இல்ல ஏதோ ஒரு விஷயத்துல அழுக வருது அப்படின்னா, ஓ ஆம்பளை பையன் எல்லாம் அழுகக்கூடாது, ஆண் பிள்ளையான்னு ஆண் ஜான் பிள்ளையானாலும் ஆண் பிள்ளை, இப்படி எல்லாம் சொல்லிதான் ஆணையும் வளர்த்துறாங்க. சொசைட்டல் ப்ரெஷர் ஆண் மேல ஜாஸ்தி இருக்கு. ஏன்னா எங்க வீட்டு குடும்பத்தினுடைய அடுத்த லீகல் ஹேர் இல்லையா, சோ எங்களுடைய பிரஸ்டீஜுக்கான சிம்பல் அவன், அப்படிதான் வளர்த்தப்படுறான் ஆணு. இன்னொன்னு என்னன்னா, அந்த சின்ன வயசுல இருந்தே பொறுப்பு, எங்களை பாத்துக்கிற பிள்ளை நீ தானே, நல்லா படிக்கணும், நல்லா மார்க் எடுக்கணும், நல்ல உத்தியோகத்துக்கு போகணும், நிறைய சம்பாதிக்கணும். சோ இப்படியேதான் வளர்க்கப்படுறான். சோ அவனுடைய ஆசைகள் என்னவாக இருந்தாலும் ஒழுங்கா நீ முதல்ல படி, நல்லா படிச்சு நல்ல மார்க் எடு, இதத்தான் எல்லா பேரண்ட்ஸுமே சொல்லி ஆணை வளர்த்திருக்காங்க. சோ அவனுக்குமே வந்து சின்ன சின்ன விஷயத்துல இருந்து என்ன சொல்றது, இன்னொன்னு ஆம்பளை பையன் அப்படிங்கிறது டூ மச் செல்லம் கொடுத்து கொடுத்து வேற. ஏன்னா பொம்பளை பிள்ளைன்னா இன்னொருத்தன் வீட்டுக்கு போயிரும், ஆம்பளை பையன்னா அம்மா அப்பா கூடயே இருப்பான். சோ இந்த ஒரு ப்ரெஷர் போட்டு போட்டுதான் ஆம்பளை பையனையும் வளர்த்துறாங்க. இன்னொன்னு ஆம்பளை பையன் வந்து படிச்சு வேலை கிடைச்சு வேலைக்கு போய் சம்பாரிச்சிட்டு இருக்கும்போது இது என்னோட பேஷன், நான் என்னோட பேஷனை கெரியரா வாழணும் அப்படின்னு சொன்னா அவனுடைய சூழ்நிலை சந்தர்ப்பம் அவன் சம்பாரிச்சே ஆக வேண்டிய கட்டாயத்துல இருக்கனால அந்த வருமானத்தை கட் பண்ணிட்டு அவனோட பேஷனை அவனால ஸ்டார்ட் பண்ண முடியறதே இல்லை. சோ என்னால என் பேஷனை வாழ முடியலையேங்கிற கோபம் விரக்தி எப்பவுமே ஆணுக்கு இருந்துட்டே இருக்கு. சோ அவனோட அந்த உணர்வுகளையும் அவங்க வீட்டுல சொல்ல முடியல. இதுதான் என் ஆசை, இது என் கனவு, இதைத்தான் நான் வாழ்றதுக்கு விரும்புறேன் அப்படிங்கறது பேசுறதுக்கான ஸ்பேஸ் அவனுக்கும் இல்ல. சோ அவனுக்கும் மனசுலயும் எப்படி இருக்கும் அப்படின்னா, சின்ன வயசுலயே இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி திணிச்சு திணிச்சு வளர்க்குறாங்க இல்லையா, அதனால இன்னர் சைல்ட் ட்ராமா அவனுக்குமே இருக்கும். அவனை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவன் மாங்கு மாங்குன்னு சம்பாதிக்கிறான், பெண் அதை வாங்கி ஈஸியா செலவு பண்ணி ஃபேமிலியை கவனிச்சுக்கிறாங்கிற பேர்ல செலவு பண்ணிடுறா. சோ அப்போ ஆணை யூஸ் பண்ணிக்கிறவதான் பெண் அப்படிங்கிற மாதிரிதான் பதிஞ்சிருக்கும். இன்னொன்னு ஆண் வந்து எப்படி இருக்கும்னா, நம்ம ஆணா பிறந்ததுனாலே இவ்வளோ ப்ரெஷர் நம்ம மேல போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்னர் மாஸ்குலைன் ட்ராமாவும் இருக்கும். சோ இது எல்லாமே எமோஷனல் ட்ராமா தான். அப்ப இவங்களோ இந்த ஆணுக்கும் எதிர்பார்ப்பு நிறைய இருக்கு, இந்த பெண்ணுக்கும் எதிர்பார்ப்பு நிறைய இருக்கு. அவங்க வீட்டுல பேசுற ஸ்பேஸ் இல்ல, இவங்களுக்கும் அவங்க வீட்டுல பேசுற ஸ்பேஸ் இல்ல. அப்ப இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு திருமண வாழ்க்கைக்குள்ள வரும்போது இந்த ஆண் வந்து அவனோட எதிர்பார்ப்பு பூரா இந்த பெண்ணு கிட்ட நிறைவேறும்னு நினைக்கிறான், இந்த பெண் வந்து அவளோட எதிர்பார்ப்பு பூரா இந்த ஆண் கிட்ட நிறைவேறும்னு நினைக்கிறா. சோ ரெண்டு பேரும் எதிர்பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறாங்களே தவிர, எடுத்துக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்களே தவிர குடுத்துக்கிறதுக்கு ரெடியாக மாட்டேங்கிறாங்க. சோ ஒரு பெண்ணோட இயல்பு என்னன்னா, எப்போ ஒரு ஆண் ரொம்ப டிரான்ஸ்பரண்டா இருக்கானோ, எப்போ இவளோட உணர்வுகளை பூரா மதிக்கிறானோ, எப்போ இவளுக்காக இவ பேசுறது பூரா கேக்குறானோ, அப்பதான் ட்ரஸ்டே பில்ட் ஆகும் அந்த பெண்ணுக்கு. ஒரு ஆண் கிட்ட எப்ப ட்ரஸ்ட் பில்ட் ஆகுதோ அப்பதான் இந்த பெண் வந்து தன்னை முழுமையா சரண்டர் பண்ணி இந்த ஆண் கையில ஒப்படைப்பா. இந்த ஆண் கையில ஒப்படைச்சாதான் இந்த பெண்ணு வந்து ரொம்ப க்ளோஸ் ஆகுறா, இன்டிமேட் ஆகுறா மட்டும்தான் இந்த ஆண் தன்னுடைய முழு கேரக்டர், முழு ட்ரூ கலர் என்னங்கிறதே டிரான்ஸ்பரண்டா ஓபன் அப் பண்ணுவான், இவனுக்கான விஷயங்களை எல்லாம் பேச ஆரம்பிப்பான். ஆனா இது எதுவுமே நடக்கிறதுக்கு முன்னாடியே வாழ்க்கை சூழல், கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்துருது, ரெஸ்பான்சிபிலிட்டி வந்துருது, அடுத்தடுத்து வாழ்க்கை அவங்கள நகட்டிட்டே போயிருது. சோ இதுலயே இந்த அடிப்படை புரிதல்ல இல்லாம இருந்த அந்த உராய்வுகள், மனக்கசப்புகள் நிறைய வந்துருது.
சோ இதுக்கான சொல்யூஷன் என்ன? இதுதான் சண்டை வர்றதுக்கான ரீசன். இதுக்கான சொல்யூஷன் என்னன்னா, இந்த ஆண் இந்த பெண் ரெண்டு பேரும் தனி இண்டிபெண்ட் இண்டிவிஜுவல்ஸ் இல்லையா? ஒவ்வொரு இண்டிபெண்ட் இண்டிவிஜுவலும் அவங்களோட அந்த எமோஷனல் பேகேஜ், எமோஷனல் ட்ராமா சின்ன வயசுல இருந்து அனுபவிச்சிருக்காங்கல்ல ரணம், அதை வேர்ல இருந்து ஹீல் பண்ணணும். ஹீல் பண்ணிட்டாங்க, அவங்க கூடிய அவங்களுக்கு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் உருவாயிருச்சு அப்படின்னு சொன்னா, அதே மாதிரி அவங்களே அவங்கள மன்னிக்க கத்துக்கிட்டாங்க, அவங்களே அவங்கள கம்பேஷனேட்டோட நடத்த கத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா, நம்ம கஷ்டப்படும் போது நம்ம ஒரு சூழ்நிலை உருவாகும் போது நம்ம இப்படி ரியாக்ட் பண்ணோம், அப்ப இந்த மாதிரி நம்ம செயல் பண்ணிட்டோம், அதனாலதான் நம்ம கஷ்டப்பட்டோம், நம்ம தெரிஞ்சு பண்ணல, அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னு அவங்க செஞ்ச தவறுகளையே அவங்க மன்னிக்க கத்துக்கிட்டாங்க, புரிஞ்சுக்க கத்துக்கிட்டாங்க, அவங்களே அவங்க ஒரு கில்ட்டி கான்சியஸ்னே வச்சிருக்காம இருக்க கத்துக்கிட்டாங்கன்னா மத்த எல்லாரையும் அவங்க புரிஞ்சுப்பாங்க, அவங்க ஹஸ்பண்ட் உட்பட. அதே மாதிரிதான் இந்த ஆணும் அவங்க கூடயே அவங்க இந்த எமோஷனல் ட்ராமா எல்லாம் பண்ணி அந்த ரிலேஷன்ஷிப் நல்லாகும் போது அவங்க ஒய்ஃபையும் அவங்க புரிஞ்சுக்குவாங்க. சோ அப்போ இந்த மாதிரி ஹீல் ஆன ரெண்டு பேரு சோல் லெவல்ல ரொம்ப மெச்சூர்டா இருப்பாங்க, இவால்வ்டா இருப்பாங்க. அதுக்கப்புறமா இந்த அண்டர்ஸ்டாண்டிங் வரும், கொஞ்சம் கொஞ்சமா நெருக்கமாவாங்க, அந்த இன்டிமசி வரும். அதுக்கப்புறம் இதெல்லாம் கருத்து மோதல்களா இருக்காது, டிஸ்கஷன்ஸ், ஹெல்தி டிஸ்கஷன்ஸா இருக்கும் ஃபேமிலிக்குள்ள. ஓகேங்களா? சோ இந்த மாதிரி வீடியோஸ் இனி அடுத்து தொடர்ந்து Lanka4 YouTube சேனல்ல வரப்போது. இதை நீங்க மிஸ் பண்ணாம இருக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சோ இனி அடுத்து வர இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாமே நீங்க வாட்ச் பண்ணி என்ஜாய் பண்ணலாம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision.